வாசாயங்கள் ஸ்ரீ சாயிஷா சாயி ராமா சாயி கிருஷ்ணா சாயிநாதா சாயி ராமா சாயி கிருஷ்ணா சாயிநாதா சிரடி வாசாயங்கள் ஸ்ரீ சாயிஷா சாயி ராமா சாயி கிருஷ்ணா சாயிநாதா யாரென்று கேட்டேனே என்னை நானையா சாயென்றும் அழைக்கும் முன்னே வந்தாயையா யாரென்று கேட்டேனே என்னை நானையா சாயென்றும் அழைக்கும் முன்னே வந்தாயையா நீ வேறோ நான் வேறோ இல்லை என்றார் நீ
கோயில் திறந்து 7 வருஷம் ஆச்சு. 7 வருஷத்துல நல்ல ப்ரோக்ராம்லாம் நடக்குது. எல்லாருக்கும் எல்லா மக்களும் வராங்க. எல்லா மக்களும் வந்து நல்லபடியாக பார்த்துட்டு போகிறாங்க. வியாழக்கிழமை அபிஷேகம் நடக்குது. எல்லாம் எல்லாருக்கும் அன்னதானம் கொடுத்துறாரு. குடிச்சு சந்தோஷமான செய்தி இதுதான்.
வணக்கம்.
உங்க பேருமா?
யாமினி.
எங்கேருந்து வர்றீங்க?
கிட்டதான், இங்கே தான்.
எத்தனை வருஷமா வந்துட்டு இருக்கீங்க?
நாங்கள் முதல்ல ஒரு 2 வருஷம் இங்கே இருந்தோம். அப்போ வந்துட்டு இருந்தோம். இப்போ திரும்பி வந்துட்டு இருக்கோம்.
எப்படி இருக்கு இங்க வந்து போனோம்?
இல்லை, நல்லா இருக்கும். வேண்டியது நடக்கும்.
எங்க இருந்தெல்லாம் வர்றாங்க இந்த கோயில்?
இந்த வெளியூர்ல இருந்துலாம் வராங்கன்னு சொல்றாங்க, வந்துட்டு இருக்காங்க.
எவ்வளவு பேர் வருவாங்க சுமார் வியாழக்கிழமை?
வியாழக்கிழமை நிறைய பேர் 150 200 பேர் கிட்ட வருவாங்க.
இந்த கோயிலுக்கு வந்தா என்ன மாதிரி பிரச்சனை எல்லாம்?
இல்லை, நாங்க வேண்டின்னு இருக்கோம். பசங்களுக்கு படிப்பு, கல்யாணம் எல்லாம் நடந்துட்டு இருக்கு.
வேறோ நான் வேறோ இல்லை என்றாய் நிஜம் யாவும் நீயாகி என்னை வென்றாய் நிஜம் யாவும் நீயாகி என்னை வென்றாய் சிரடி வாசா எங்கள் ஸ்ரீ சாயிஷா சாயி ராமா சாயி கிருஷ்ணா சாயிநாதா கணிதன்னில் எமை காக்க வந்தாயையா போதி எங்கும் உனதருளை விதைத்தாயையா கணிதன்னில் எமை காக்க வந்தாயையா போதி எங்கும் உனதருளை விதைத்தாயையா நல்லதேதோ தீயதேதோ அறியேனையா நல்லதேது தீயதேது அறியேனையா, நானுந்தன் சேயாகி மகிழ்வேனையா, நானுந்தன் சேயாகி மகிழ்வேனையா. சீரடி வாசாயங்கள் ஸ்ரீ சாயி சாய் ராமா சாயி கிருஷ்ணா சாயிநாதா. மயில் மின்னில் எமை காக்க வந்தாயையா, ஓதி எங்கும் உனதருளை விதைத்தாயையா. கணிதன்னில் எமை காக்க வந்தாயையா, ஓதி எங்கும் உனதருளை விதைத்தாயையா. நல்லதேதோ தீயதேதோ அறியேனையா, நல்லதேதோ தீயதேதோ அறியேனையா. நானுந்தன் சேயாகி மகிழ்வேனையா, நானுந்தன் சேயாகி மகிழ்வேனையா. சீரடி வாசாயங்கள் ஸ்ரீ சாயிஷா சாயி ராமா சாயி கிருஷ்ணா சாயிநாதா. ஜென்மங்கள் எடுத்தே நான் திளைத்தேனையா, இனி வேறோ ஜென்மங்கள் வேண்டேனையா. ஜென்மங்கள் எடுத்தே நான் திளைத்தேனையா, இனி வேறோ ஜென்மங்கள் வேண்டேனையா. பிறந்தால் உன்னை மறவாத மனம் வேண்டுமே, பிறந்தால் உன்னை மறவாத மனம் வேண்டுமே. பிரிதொன்றும் தோன்றாமல் உனை தேடுவேன், பிரிதொன்றும் தோன்றாமல் உனை தேடுவேன். சீரடி வாசாயங்கள் ஸ்ரீ சாயிஷா.
இந்த கோவிலை ரொம்ப சிறப்பாக எல்லாம் பண்ணின்னு வராங்க. வியாழக்கிழமை எவ்ரி தேர்ஸ்டே அன்னதானம், பௌர்ணமி பூஜை அண்டு எல்லாமே இந்த மாதிரி இன்னைக்கு ஆடி போகிறோம், ஆடி வெள்ளி எல்லாமே ரொம்ப சிறப்பாக அன்னதானம் எல்லாம் ரொம்ப நல்லா பண்ணிட்டு இருக்காங்க. கோவில் நிர்வாக பொண்ணுடைய ஹஸ்பண்ட் சன்னில்லா, அது அவருக்காக சொல்லலை, நான் ரொம்ப நல்லாவே சிறப்பாக அவங்க எல்லாமே நல்லா பண்ணின்னு வராங்க.
இங்கே கோவில் நல்லபடியாக சூப்பராக நடத்துகிறாங்க. ஆடி வெள்ளிக்கிழமை இந்த இது ஆடி போகிறோம், எல்லாமே நல்லா சிறப்பாக நடக்குது. எல்லாரும் அன்னதானம்லாம் நடக்குது. வியாழக்கிழமை வியாழக்கிழமை சூப்பராக பண்ணுறாங்க. கோவில் நல்ல இதுவாக இருக்குது.
ஷீரடி வாசாய வித்மகே சச்சிதானந்தாய தீமகி தன்னோ சாயி பிரஜோதயாக. அம்பத்தூர் ஞான சாய் பாபா, வெங்கடேஸ்வரா நகர். இங்க வந்து ஒரு 6 வருஷம் ஆயிடுச்சு இந்த கோவில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணி. இங்க வந்து சிறப்பா ராமநவமின்றது பெரிய ஒரு விஷயமா நடந்துட்டு இருக்கு. குழந்தை இல்லாதவங்களுக்கு அது ஒரு பெரிய வரப்பிரசாதமா நடந்துட்டு இருக்கு. வருஷம் வருஷம் ராமநவமிக்கு தொட்டிலுக்கு குழந்தை போட்டு நிறைய பேருக்கு குழந்தைகள் பிறந்திருக்கு. அதுதான் இங்க ஒரு பெரிய விசேஷம். இப்போ ரீசெண்டா பௌர்ணமி பூஜை மாசம் மாசம் சத்யநாராயண பூஜை நடந்துட்டு இருக்கு. அந்த சத்யநாராயண பூஜையில கலந்துட்டு நிறைய பேருக்கு அவங்களுடைய பிரார்த்தனைகள்லாம் நிறைவேற்றி வருதுன்னு சொல்லிட்டே இருக்கிறாங்க. அது உண்மையாவே பாபா நிறைவேற்றி கொடுத்துட்டு இருக்காரு. சோ அதனால நீங்க வந்து எல்லாருமே சத்யநாராயண பூஜையில நிறைய ஏதாவது தீர்க்க முடியாத பிரார்த்தனைகள் இருக்குது அப்படின்னு சொன்னா கண்டிப்பா சத்யநாராயண பூஜையை அட்டன் பண்ணுங்க. பாபா அதுக்கான வழியை கொடுத்துட்டே இருக்கிறாரு. ரொம்ப பவித்திரமான பூஜைகளை செய்யறதுனால உங்களுக்கு தேவையான அனைத்து என்ன பிரார்த்தனைகளும் நிறைவேறிட்டு வருது. மூணாவது இங்க துணி பூஜைன்றது ரொம்ப ரொம்ப விசேஷமான பூஜை. அது வந்து இங்க தினந்தோறும் காலையில 10 மணில இருந்து 11:30 மணி வரை நடந்துட்டு இருக்கு. அதை பத்தி எங்க குருஜி நிறையவே வீடியோஸ் கிளிப்ஸ் எல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. துணி பூஜையை பத்தின கிளிப்ஸும் இங்க எடுத்திருக்கிறாங்க, அதையும் பாருங்க. நம்மளுடைய கர்ம வினைகள், பித்ரு சாபங்கள் அதை மாதிரி தீர்க்கிறதுக்கெல்லாம் இந்த துணி பூஜைகள் நமக்கு ரொம்ப ரொம்ப உதவியா இருக்குது. ரெண்டாவது இங்க வந்து ஆடிப்பூரம், வரலட்சுமி நோன்பு இதெல்லாமே சிறப்பாக செய்யப்படுகிறது. வருஷம் வருஷம் இதை நாங்க பண்ணிட்டு இருக்கிறோம். உங்களால முடிஞ்சா நீங்களும் வந்து கலந்துக்கோங்க. இங்க வந்து சங்கடஹரா சதுர்த்தி நடக்குது, பிரதோஷம் நடக்குது. இங்க இருக்கிற அனைத்து தெய்வங்களுக்கும் அந்தந்த நாட்கள்ல அந்தந்த என்ன விசேஷமோ அதுக்கான இது எல்லாமே இங்க நாங்க பண்ணிட்டு இருக்கோம். இங்க நடந்துட்டு இருக்கு. எனக்கு பாபா நிறைய விஷயங்கள் செஞ்சுட்டு இருக்காரு, இன்னைய நாள் வரைக்கும் செய்துட்டு இருக்காரு. நான் சொல்லணும்னா நான் நிறைய சொல்லணும். என்னுடைய வாழ்க்கையே பாபாவால மட்டும்தான் ஓடிட்டு இருக்கு. அது உண்மையான சத்தியமான உண்மை. எனக்கு பாபா நிகழ்த்தி கொடுத்த பல அற்புதங்கள்ல இப்போ ரீசெண்டா ஒரு அற்புதங்களை எனக்கு நிகழ்த்தி கொடுத்தாரு. நான் பாபா கிட்ட ரொம்ப வருஷமா இங்க நான் சேவை செஞ்சுட்டு இருக்கேன். எங்களுடைய கணவருக்கு சுகர் அதிகமாகி காலில் வந்து ஒரு சின்ன ஒரு காயம்தான் அது ஏற்பட்டுருச்சு. ஆனா அதை வந்து காலே எடுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. எனக்கு வந்து பிரைவேட் ஹாஸ்பிட்டல்ல போனா அதிகப்படியான பணம் கேட்டாங்க, என்னால முடியல. நான் பாபா கிட்ட வந்து அழுதேன், நான் என்ன பண்ணட்டும் பாபா, நீங்க தான் எனக்கு விடை சொல்லணும் அப்படின்னு சொல்லி நான் கேட்டேன். அப்புறம் சரி நம்ம போய் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலே பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் போனேன். போகும்போது இதே துணியில நின்னுதான் நான் பாபா கிட்ட ரொம்ப கண்ணீர் விட்டு அழுதுட்டு அவருடைய உதியை எடுத்துட்டு தான் நான் போனேன். போகும்பொழுது அவருடைய உதி என்னுடைய பர்ஸ்ல இருந்தது. அங்க போயிட்டு அவங்க என்ன சொல்லிட்டாங்க, ஆப்ரேஷன் இமிடியேட்டா பண்ணணும், இல்லைன்னா காலை எடுக்கிற மாதிரி ஆயிடும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. குழந்தைங்க இங்க தனியா இருக்காங்க, வீட்டுக்காரர் கூட இருந்து பாத்துக்கிறதுக்கும் ஆள் இல்லை. ரெண்டு பக்கமும் நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன். என் கணவர்கிட்ட அந்த உதியை கொடுத்து இதை எங்க காலில் தடவிக்கோங்க அப்படின்னு நான் சொன்னேன். அதே மாதிரி தடவிக்கிட்டாரு. ஆப்ரேஷனுக்கு எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. ஷார்ப்பா ஒரு நைட்டு ஒரு 1:30 இருக்கும். டாக்டர் திடீர்னு வந்து செக் பண்ணிட்டு பிளட் ஃப்ளோட்டிங் நல்லா இருக்கு, ஆப்ரேஷன் தேவையில்லை, 4 நாள்ல டிஸ்சார்ஜ் பண்ணிடலாம், ஒரு சின்ன விஷயம் தான், ஒண்ணுமே பிரச்சனை. எனக்கு பெரிய மிராக்கிள் என்னோட லைஃப்ல இப்ப ரீசெண்டா நடந்தது பெரிய மிராக்கிள். பாபா என் கூடவே இருக்காரு அப்படின்றத அடிக்கடி எனக்கு உணர்த்திட்டே இருக்கிறாரு. எனக்கு நிறைய விஷயங்கள் பாபா செஞ்சுட்டு இருக்காரு. எனக்கு என்ன வேதனைகள் சோதனைகள் எது வந்தாலும் நான் பாபா கிட்டதான் போய் சொல்லுவேன். அதற்கான விடைய பாபா யார் மூலமாவது எதன் மூலமாவது எனக்கு உணர்த்திட்டே இருப்பார். அவர் நம்ம கூடவே இருக்கிறார். முழுமையான நம்பிக்கையும் பொறுமையும் மட்டும் அவர்கிட்ட இருந்துச்சுன்னா பாபா நம்மளை என்னைக்குமே கைவிட மாட்டார். இது சத்தியமான உண்மை. எனக்கு இன்னைய நாள் வரை நடந்துட்டு இருக்கு. எல்லாரும் வாங்க, இந்த ஞானசாய் பாபா கோயில் ஆலயத்துல வந்து பாபா கிட்ட உங்களுடைய பிரார்த்தனைகள், வேதனைகள், கஷ்டங்கள் எல்லாத்தையும் சொல்லுங்க. ஆனா உண்மையா, நம்பிக்கையா, பொறுமையா கேளுங்க, கண்டிப்பா தீர்த்து வைப்பார். இது எனக்கு நடந்த உண்மையான நிகழ்வு. நன்றி சாய்ராம்.
சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். ஸ்ரீ ஞானசாய் பாபா மந்திர், வெங்கடேஸ்வரா நகர், அம்பத்தூர். கலியுகத்திலே கோபம், கோபம், குரோதம் போன்ற அபிலாஷையின் பிடியில் சிக்கும் பொழுது சத்தியநாராயணர் சொல்லிய விரத பூஜை சத்தியநாராயண பூஜை. கலியுகத்திலே அதர்மங்கள் தர்மங்கள் அழிந்து அதர்மங்கள் நடக்கும் பொழுது ஒவ்வொரு மகான்களும் அவதரிப்பார்கள். இதேபோல கலியுகத்திலே சாய்நாதர் அவதரித்து சாய்நாதரிடம் தஞ்சம் அடைபவர்களுக்கு வாழ்க்கையிலே எல்லா வளமும் நலமும் பெறுவார்கள். அதனால்தான் கர்ம வினைகளை போக்குவதற்காக துனி எனும் புனித நெருப்பை உருவாக்கி பக்தர்களின் கர்ம வினைகளை அந்த துனியில் எரித்து உதி எனும் புனித சாம்பலை பக்தர்களுக்கு பிரசாதமாக கொடுக்கிறார்.
உடல்நிலை சரியில்லாதவர்கள் அந்த உதியை தினமும் தண்ணீரிலே போட்டு அந்த அருகி வந்தால் அந்த வியாதிகள் குணமாகும். விதியே சதி செய்தாலும் அதை என் உதி சரி செய்யும். அப்படிப்பட்ட அற்புதமான இந்த ஞான சாய்பாபா ஆலயத்திலே கர்ம வினைகளை போக்கக்கூடிய பசுவே தினசரி வந்து பாபாவை தரிசனம் செய்கின்ற ஆலயம். உங்களுக்கு என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த துணி எனும் புனித நெருப்பில் அந்த உதி பூஜை செய்து அந்த உதியை தினமும் பிரசாதமாக எடுத்துக்கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையிலே எல்லா வளமும் நலமும் பெறுவீர்கள், நோய்கள் விலகும். சத்யநாராயண பூஜை பிரதி மாதம் பௌர்ணமி தினத்திலே நமது ஆலயத்தில் பக்தர்கள் நீங்களே உங்கள் வீட்டில் செய்கிறது மாதிரி சத்யநாராயண பூஜை செய்யலாம். ஒரு பௌர்ணமி சத்யநாராயண பூஜை செய்து வந்தால் அடுத்த பௌர்ணமிக்கு உங்களுடைய பிரார்த்தனைகள் நிறைவேறும். ஞானசாய் பாபாவின் பரிபூரண ஆசீர்வாதம் கிடைக்கும். ஜெய் சாய்ராம்.
வணக்கம். நான் நெல்லி நகர்லேருந்து வந்துட்டுருக்கேன். 2 வருஷமாக ஞானசேலை வந்துட்டுருக்கேன். நிறைய அற்புதங்கள் நடந்திருக்கு எங்கள் வாழ்க்கையிலும். எனக்கு யூட்ரஸில் கட்டியிருந்த மாதிரி இருந்தது. அப்புறம் இங்கே வந்து குருஜி தான் உதி கொடுத்தாரு. டெய்லி உதி சாப்பிட்டதுனால அப்புறம் ஸ்கேன் எடுத்து பார்க்குறப்போ கட்டி கரைஞ்சிருச்சு அப்படின்னாங்க. அது ஒரு மிராக்கலாக இருந்தது. இங்கே ராமநவமிக்கு தொட்டில் போடுற பூஜை வந்து ரொம்ப சிறப்பாக நடக்கும். இங்கே வந்து தொட்டில் போட்டதில் அண்ணா பொண்ணுக்கு குழந்தை 4 வருஷம் தானே, 4 வருஷம் கழிச்சு பிறந்தது. அது ஒரு மிராக்கிள். அந்த மாதிரி நிறைய பேருக்கு நிறைய நடந்துச்சு.
சிரடி வாசாயங்கள் ஸ்ரீ சாயிஷா, சிரடி வாசாயங்கள் ஸ்ரீ சாயிஷா. சாயி ராமா சாயி கிருஷ்ணா சாயிநாதா, சாயி ராமா சாயி கிருஷ்ணா சாயிநாதா. சிரடி வாசாயங்கள் ஸ்ரீ சாயிஷா, சாயி ராமா சாயி கிருஷ்ணா சாயிநாதா. யாரென்று கேட்டேனே என்னை நானையா.